மதுரையில் கோரிப்பாளையம், அண்ணாநகர், ஆரப்பாளையம், சிம்மக்கல், பெரியார் பேருந்து நிலையம், ஆனையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மூன்றாவது நாளாகவும் மழை தொடர்ந்து பெய்து கொண்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இது குறித்து விரிவாக பதிவு செய்யுங்க.
மதுரை மாவட்டம் முழுவதிலும் கடந்த இரண்டு மாதங்களாக அஹ், கோடை அஹ், வெயில் அஹ், வாட்டி வதைத்த நிலையில் அஹ், கடந்த மூன்று தினங்களாக மதுரை மாநகர் மட்டுமல்லாமல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளிலும் அஹ், தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. அஹ், குறிப்பாக ஒவ்வொரு மூன்று நாட்களுமே மாலை பொழுதில் மழை பெய்து வந்த நிலையில் இன்று மதியம் இரண்டு மணி முதலாகவே தொடர்ச்சியாக மதுரை மாநகரின் அண்ணா நகர், அதே போன்று பெரியார் பேருந்து நிலையம், சிம்மக்கல், முனிச்சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் அஹ், தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் நேற்று டிவிஎஸ் நகர் பகுதியில் இரண்டு பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நிலையில் அஹ், தற்பொழுது நேரு நகர் பகுதியிலும் அதே போன்று அண்ணா நகர் ஆகிய பகுதிகளிலும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பெரிய அஹ், பழமையான மரங்கள் விழுந்து தற்பொழுது அதனை மீட்கும் பணிகளில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக மதுரை மாநகர் பகுதி முழுவதிலுமாக மூன்று நாட்களாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பழமையான மரங்கள் கீழே விழுந்து விபத்து ஏற்ப- ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டு வருகிறது. அதே போன்று மின் கம்பிகள் மீது அங்கங்கே இருக்கக்கூடிய மரங்கள் விழுவதால் அந்தந்த பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். தொடர்ச்சியாக மூன்று நாட்களும் மழை பெய்வதால் ம- மதுரை மக்கள் மகிழ்ச்சி அடைந்து காணப்படுகின்றனர். ஜெயா.
மதுரையில் பெய்து வரும் மழை நிலவரம் குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.